ஹாய் நான் மேகலா இன்றைக்கி வந்து கற்றாழை உரம் பார்க்கலாம் என் வீட்டுக்கு முன்னாடி நான் கற்றாழை வச்சுருக்கேன் அந்த கற்றாழையில் வந்து எல்லா செடிகளுக்குமே உரமாக பயன்படுத்தலாம் நான் ஏற்கனவே இந்த இதில் இருந்து கற்றாழையை எடுத்து செடிகளுக்கு உரமாக போட்டதுனால இது எல்லாமே தனித்தனியாக ஒவ்வொரு கண்ணாக இருக்குது அதை எல்லாமே எடுத்து தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு இடத்துல நட்டு வச்சிடலாம் இந்த கற்றாழையை நம்ம உரத்துக்கு பயன்படுத்திக்கலாம் இந்த கற்றாழையை இதிலையே வச்சுட்டு இந்த ரெண்டு கற்றாளையையும் தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துல நட்டுக்கலாம் இதுக்கு ரொம்ப பெரிய குழியால்லாம் தோண்டணும்னு இல்லை இந்த அளவுக்கு ஆழம் இருந்தால் போதும் உள்ளே இருக்க கல்லெல்லாம் எடுத்துட்டு ஏற்கனவே இருந்த இதில் ஒரு கற்றாழையும் எடுத்த கற்றாழையில் இருந்து நாலு இடத்துல வேலி மாதிரி இந்த கற்றாலையை வாங்க இந்த கற்றாழையை நம்ம உரத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம் இந்த இந்த கற்றாழைய வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம் இந்த கட் பண்ணி வச்சுருக்க கற்றாழையை நம்ம மிக்சியில் அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம் தண்ணியெல்லாம் கலக்க வேண்டாம் அரைச்சாலே அந்த தண்ணி மாதிரி ஜெல்லு வந்துடும் அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த அரைச்சி எடுத்திருக்க இந்த கற்றாழை ஜெல்லை வந்து நம்ம செடிகளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு நாள் ஊற வைக்கலாம் ஒரு வாளியில் அந்த ஜெல்லை ஊற்றி தண்ணி ஊற்றி ஒரு நாள் ஊற வச்சேன் நேற்று இது பண்ணது ஒரு துணியை வச்சு மூடி வச்சிருக்கேன் இன்றைக்கி அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நல்ல முறை வந்து இருக்குது இதை இன்னொரு வாளியில் ஃபில்டர் பண்ணி நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றலாம் ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டு அதை இருக்கிறதுக்கு ஒரு அரிப்பு ஒரு கப்பு ஃபில்டர் பண்ணி இந்த வாளியில் எடுத்து வச்சுருக்கேன் ஒவ்வொரு செடிக்கும் இந்த கப்புக்கு ஒரு கப்பு ஊற்று போகிறேன் இந்த தொட்டியில் இருக்கிறதுக்கு இந்த ம மேல உள்ள இது மறையிற ஈரப்படுற அளவுக்கு ஊற்றுனா போதும் நிறைய தண்ணி ஊற்றணுன்னு இல்லை ஏன்னா தண்ணி வந்து கீழே வந்து வடிஞ்சு வீணாக போயிடும் அதனால் மேலே தண்ணி தேங்காத அளவுக்கு அந்த மண் நிறைய ஈரமாகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுமானது ஏன்னா உரம்ப இது தண்ணியை நம்ம ஊற்றுறோம் தரையில் போது அதுக்கு ஒரு கப்பு ஊற்றினா போதுமானது இந்த உரத்தை வாரத்தில் ஒரு நாள் நம்ம ஊற்றுனாலே போதும் ரோஸ் செடியிலேருந்து எல்லா செடிகளுமே நல்லா தழுத்து வளரும் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தின வெங்காயத்தொளி இஞ்சி பூண்டுத்தொளி இது எல்லாமே எடுத்து இந்த இதில் வந்து அரிசி கலைஞ்ச தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி லிக்யூடாக தான் நான் உரமாக கொடுப்பேன் ஏன்னா நம்ம பொடியாக போடுறத விட லிக்யூடாக கொடுத்தோன்னா செடிக்கு சீக்கிரமாகவே அந்த சத்து போய் செய்கிறோம் அதனால் டெய்லி செய்கிற இந்த தொளிகளை எல்லாமே எடுத்து அரைச்சி செடிக்கு நீர் உரமாக கொடுக்கலாம் நான் இந்த வெங்காய தொளி எல்லாத்தையுமே அரைச்சி வச்சதை இந்த தான் ஊற்றி வச்சுருக்கேன் இந்த வாளி எவ்வளோ பிடிக்கும் அந்த அளவுக்கு தண்ணியும் ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சது அதை இந்த வாளியில் இந்த கப்பை வச்சு அரிச்சு செடிக்கு நம்ம நீர் உரமாக ஊற்றிக்கலாம் இந்த உரத்தை வந்து தொட்டி செடியா இருந்தா தொட்டியில வச்சிருந்த செடியா இருந்தா இதுல ஒரு முக்கால் கப்பு ஊத்தினா போதும் தரையில வச்ச செடியா இருந்தா ஒரு கப்பு ஊத்தணும் இந்த அளவுக்கு ஊத்துனா போதுமானது செடிகளுக்கு உரமா குடுக்கிறது லிக்விடா கொடுக்கிறது நல்லது பொடியா கொடுத்தா நாளாகும் அந்த உரம் நம்மளுக்கு செடிகளுக்கு போய் செய்கிறதுக்கு அதனால நம்ம லிக்யூடாக கொடுக்கணும் லிக்யூடாக கொடுக்கறதுக்கு நான் கோதுமை மாவு நாட்டு சர்க்கரை ரெண்டுமே நாலு நாள் ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன் இதை பொடியாக கொடுத்தா எலிகள் வந்து அந்த பொடியை வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு செடியையும் வீணாக்கிடும் நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே லிக்யூடாக தான் நான் உரமாக கொடுப்பேன் அதனால் இந்த ரெண்டையுமே கலந்து தண்ணி கலந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சு உரமாக கொடுக்கலாம் நேற்று கோதுமை மாவும் நாட்டு சக்கரையும் அரிசி களைஞ்ச தண்ணியிலையும் எக்ஸ்ட்ரா நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுற தண்ணியையும் இந்த வாளியில் ஊற்றி மூடி வச்சிருந்தோம் இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி முறை மாதிரி வந்திருக்கு இதை இறுத்து தொட்டி செடியாக இருந்தால் அதுக்கு அரை கப்பும் தரையில் வச்ச செடியாக இருந்தால் ஒரு கப்பும் இந்த கோதுமை மாவோ நாட்டு சக்கரை கலந்த தண்ணியை ஊற்றுறது நல்லது இருத்து வச்சுருக்கேன் இருத்து வச்ச தண்ணியை உரமாக பயன்படுத்தலாம் எங்கள் வீட்டில் உள்ள சோத்து கற்றாழை நிறைய வளர்ந்துருந்துச்சு அதை நான் பிடுங்கி வச்சுருக்கேன் அதை செடிகளுக்கு உரமாக போடலாம் லிக்யூடாகவும் இதை பயன்படுத்தலாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட செடிகளை சுற்றி இந்த கற்றாழையை போடலாம் இந்த உரத்தை வந்து மழை காலத்துலேயுமே போடலாம் வெயில் காலத்துலேயும் போடலாம் நீர் உரம் இன்றைக்கி வந்து நீர் உரம் வந்து நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி காய்கறி கழுகுன தண்ணி நான்வெஜ் வாங்கியிருந்தோம்னா அந்த கழுவுன தண்ணியையும் செடிகளுக்கு நீர் உரமாக கொடுக்கலாம் அது நம்ம எப்போதும் தண்ணி ஊற்றுற விட இந்த மாதிரி தண்ணிகள் ஊற்றுறது செடிகளுக்கு நல்ல ஒரு ஊக்கத்தை கொடுக்கும் நம்ம வெயில் காலத்தில் வெடும் தண்ணியை குடிக்கிறதை விட மோர் ஜூஸ் எல்லாம் நம்ம குடிப்போம்ல அதே மாதிரி தான் இந்த மாதிரி தண்ணிகள் போது செடிகளுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும் நல்ல சத்தும் இருக்கும் தரையில் இருக்கிற செடிகளுக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றுனா போதும் இந்த மாதிரி தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றுனா போதுமானது